ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசி பலன்கள். இந்த புத்தாண்டு இந்த பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மீன ராசிக்கு எப்படி இருக்கும், நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறத கணிக்கிறோம். முதல் விஷயம், மீன ராசிக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக இருக்குங்க. அதில் மாற்றமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவங்க வாழ்நாளில் ஒரு மைல்கல்லாகவே இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு தவறான ஒரு விஷயமா இருக்காது, சரியான ஒரு விஷயந்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவான ஒரு அமைப்பில் மீன ராசிக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. முதல் விஷயம், இந்த மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதாவது இது வரைக்கும் மூணாம் இடத்துல குரு பகவான், மூணாம் இடத்துல இருந்த குரு பகவான் பெயர்ந்து நாலாம் இடத்துக்கு வராங்க மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு. ஃபஸ்ட்டு இது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் மீனராசிக்கு. நாலாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துக்கு குரு பகவான் வரும்போது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அல்லது புதிய வீட்டுக்கு குடி போகிறது. அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா புது வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறதுலாம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீனராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். இது வந்துட்டு நீங்கள் வந்து ஜென் நாலாம் வீட்டுக்கு குரு வர்றது அப்படிங்கிறது வனவாசம் அப்படின்ற மாதிரியான ஒரு பலன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அது அப்படி கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நாலாம் இடம் என்பது ஒரு சுபமான இடம், உடல் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய இடம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஹெல்த் வைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் இந்த மீன ராசிக்கு. அதே சமயத்தில் நம்ம இன்னொரு புறமும் பார்க்கணும். இந்த மே பதினாலாம் தேதி அன்னைக்கு ராகுகேது பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது. இந்த கேது ஏழாம் இடத்துல இது வரைக்கும் இருக்காங்க. பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு கேது பயிற்சியாகி வரும். இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிறது வயிறு, வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் ஆறாம் இடத்தை வந்து சுட்டி காட்டும். ஸோ கே இப்போ வந்துட்டு ஆறாம் இடம் அப்படிங்கிறது உடல் பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால கேது ஆறாம் இடத்துக்கு வரும்போது உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அது சாப்பாடு வந்து வெளியில் சாப்பிட்றது அப்படிங்கலாம் மீனராசிக்காரங்க கண்டிப்பாக குறைச்சிக்கணும். ஏன்னா உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை, செரிமான பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களில் மீனராசிக்கு கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். அதை வந்து நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயங்களாம் நீங்கள் கையில் எடுத்துக்கணும். உணவு கட்டுப்பாடோடு இருக்கணும். அதே மாதிரி ஹெல்த் வைஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான மருந்து மாத்திரைகள் இதெல்லாம் கவனமாக எடுத்துக்கணும். ரெண்டாவது விஷயம், இந்த குரு பகவான் நாலாம் இடத்துக்கு பேர்ந்து வர்றது அப்படின்றதுனால உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை தன்னுடைய அஞ்சாம் பார்வை வழியாக பார்ப்பாங்க. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. உழைக்காத வருமானம், உயில் சொத்து, தான செட்டில்மெண்ட் இதெல்லாம் எட்டாம் இடம் தான். ஸோ ஒரு பெரிய அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படிங்கிறது மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். ஸோ இந்த காலகட்டங்களில் திடீர் தனவரவுகள் அப்படிங்கிறலாம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பாங்க. இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் சனி ஜென்மச்சனியை வந்து பத்தாம் வீட்டை அவருடைய பத்தாம் பார்வையை பார்க்குறது அப்படிங்கிறதுனாலையும் தொழில் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கண்டிப்பாக அந்த மீனராசிக்கு இருக்கும்.
புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்ற எண்ணங்கள் அப்படிங்கிறது வரும். தொழில் தொடங்கலாம். இருந்தாலும் இந்த ஜென்மச்சனி காலகட்டங்களில் தொழில் தொடங்கும்போது ரொம்பவுமே கவனம் எடுத்துக்கணும். கவனமாக ஒரு தொழிலை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். உங்கள் ஜாதகத்தில் அதாவது தசாபுத்திகள் பத்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டு நல்ல ஒரு நிலையில் இருக்கும்போது நீங்கள் தொழில் செய்யலாம், தவறில்லை. அதே நேரத்தில் அகலக்கால் வச்சிடக்கூடாது. அதாவது ஒரு விஷயத்தை பற்றி முழுமையாக தெரியாமல் இறங்கி அதனால் ப்ராப்ளங்களை மாட்டிக்கக்கூடாது. ஸோ அந்த தொழில் உங்கள் ஜாதகம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து புதிய தொழில்கள் தொடங்கலாம். அதே மாதிரி ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆண்டு நல்ல இன்க்ரிமெண்ட், அதே மாதிரி ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு ஜாப்பில் வந்துட்டு கூட வேலை செய்கிறவங்கனால உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டாளிகள், நண்பர்கள் உங்களை சுட்டி காட்டக்கூடிய இடம். இந்த இடத்துல இது வரைக்கும் ராகு பகவான் இருக்காங்க அப்படின்ற கேது பகவான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால இது நாள் வரைக்கும் தொந்தரவுகள் இருக்கும். இந்த ஏழாம் இடத்தை விட்டு கேது ஆறாம் இடத்துக்கு போகும்போது கூட்டாளிகள், நண்பர்கள் இவங்கள்ட்ட இருந்து வந்தக்கூடிய ஒரு தொந்தரவுகள் அப்படிங்கிறது இனி இருக்காது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை குரு பார்க்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பயணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பன்னெண்டாம் வீட்டுக்கு குரு பெயர்ச்சியாகி வர்றாங்க. பன்னெண்டாம் வீட்டுக்கு குரு ராகு வரும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பயணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருந்துக்கிட்டு இருக்கும். அது வெளி தூர பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சுபமான விஷயத்துக்காக நீங்கள் பயணப்படுற மாதிரி இருக்கும், லாங் ட்ராவல் அப்படிங்கிறது. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம், சுற்றுலா போகிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் முயற்சிகள் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துக்கு குரு வராங்க அப்படின்றதுனால படிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் மந்தமாக படித்த கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்ல ஒரு விதமாக படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து மார்க் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுலாம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீனராசிக்கு கண்டிப்பாக இருக்குது. படிப்பை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு அமைப்பும் கூடவே உண்டு உங்களுக்கு உண்டு. அதை படிக்கணும் அப்படின்னா படிப்பை மட்டும் பார்க்கணும், மற்ற விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடாது. படிப்பில் மட்டும்தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் உங்களுக்கு சோம்பல் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து உங்களுக்கு அதிகமாக எட்டி பார்க்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம். ஏன்னா சந்திரன் மேலே சனி அப்படிங்கிறது மன அழுத்தங்களையும் மன குழப்பங்களையும் சோம்பலையும் கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து தூக்கமின்மை பிரச்சனை கூட ஏற்படலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்து ராகு அப்படிங்கிறதுனால தூக்கம் இல்லாத தன்மை, அதனால் சோம்பல்தனம், அது உடல் வந்து நல்லா ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும், ஆனால் மனசு வந்து அதுக்கு இடம் கொடுக்காது. இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் இருக்குது. நீங்கள் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ உடல் உடல்நலம் பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா நாலாம் இடம்ன்றது ஆரோக்கியஸ்தானம் அப்படின்னு பேர். உங்களுடைய ஹெல்த்தை சொல்லக்கூடிய இடம் நாலாம் இடம் தான். அங்கே குரு வராங்க. ஸோ ராசிநாதன் கேந்திரத்துக்கு வராங்க அப்படின்றதுனால உங்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஆனால் நீங்கள் சோம்பலுக்கு மட்டும் இடம் கொடுத்துடக்கூடாது.
இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு பாராட்டுகளும் விருதுகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் இந்த சமயத்தில் சரியாக பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இடமாற்றம் இடமாற்றம் அப்படிங்கிறது வேலையில், அதாவது நீங்கள் ஜாப்பில் ஏதாவது தொந்தரவு இருக்குது அப்படின்னா ஜாப் மாற்றிக்கலாம். ஜாப் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்சுக்கு பின்னாடி உங்களுக்கு ஜாப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வேலை இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. ஆனால் இடமாற்றம் பொறுத்த வரைக்கும் இல்லை. ஆனால் புதிய வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீனராசிக்கு நிச்சயமாக இருக்குது. புதிய வீடு குடியேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சொத்தை, அதாவது ஒரு வீடாக தான் வாங்க முடியுமே தவிர்த்து நீங்கள் வெறும் எம்டி லேண்டாக வாங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வீடு கட்டக்கூடிய அமைப்புகள், ஏற்கனவே இடம் வச்சுருக்கீங்க அப்படின்னா வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது வருது. தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்காரங்க கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம். உங்கள் சுய ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில். பெண்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சோம்பல் அப்படிங்கிறது இருக்கும். கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. எந்த இடத்துலையும் கோவப்படாமல் நடந்துக்கணும். ஆனால் உங்களுக்கு கோபங்கள் இந்த காலகட்டங்களில் அதிகமாக வரும். மன அழுத்தங்களை, தேவையில்லாத மன கவலைகளை கொடுக்கும். ஸோ அதுக்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுத்துடாம இருக்கணும். அதாவது கவலைப்படலாம், காரணமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு கவலைப்படக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு காலகட்டம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு இனம் புரியாத ஒரு கவலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்றது உங்கள்கிட்ட இருக்கும். அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்க. ஏன்னா மீனராசி அப்படின்னாலே இது ராசி மண்டலத்தில் கடைசி இறுதி ராசி அப்படின்னு பேர். மீன்கள் எப்போவுமே தண்ணியில் வந்து துள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சுறுசுறுப்பான எப்போதுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ராசி தான் மீனராசி. ஆனால் அந்த மீனராசிக்கு ராசின்ற சந்திரன் மேலே சோம்பல் கிரகமான சனி இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து சோம்பல் எட்டி பார்க்கும், கவலைகள் எட்டி பார்க்கும். அந்த கவலையும் சோம்பலையும் நீங்கள் களைஞ்சிட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். மற்றபடி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. திருமணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு புத்திரஸ்தானம் பொறுத்த வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு ஏது அப்படிங்கிறது வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட இடங்கள். ஸோ அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கூடிய சிறப்பான காலகட்டம். ஏன்னா கேது தான் மருத்துவ கிரகம். உங்கள் நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய காலகட்டம் எதுனா கேது உங்களை அந்த இடங்களை வரக்கூடிய காலகட்டம் தான். ஸோ இந்த காலகட்டங்களில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் அதாவது வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக க்யூர் ஆகும் அப்படின்றதுல மாற்றமே இல்லை. அதே மாதிரி பரிகாரம்னு கேட்டிங்கன்னா மீனராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுத்துக்கொள்ள வேண்டிய பரிகாரம் அப்படின்னா பிள்ளையார் கணபதிக்கு வந்து அருகம்புல் மாலை சாற்றி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வழிபாடு பண்ணிக்கணும். இது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாழ்த்துக்கள்.